புகையிலை ஒழிப்பு தின விழிப்புணர்வு பேரணி மற்றும் உறுதிமொழி ஏற்பு. பொது சுகாதாரத்துறையின் கோவை மாவட்ட புகையிலை கட்டுப்பாட்டு மையம் மற்றும் CSW foundation, Samyuktha creations இணைந்து புகையிலை எதிர்ப்பு விழிப்புணர்வு கையெழுத்து இயக்கம் மற்றும் பேரணி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார் பாடி அவர்கள் பேரணி மற்றும் கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்தார். பேரணியில் மாவட்ட வருவாய் அலுவலர் டாக்டர் ஷர்மிளா, மாவட்ட சுகாதார அலுவலரின் நேர்முக உதவியாளர் நாகராஜன், புகையிலை கட்டுப்பாட்டு மைய மாவட்ட ஆலோசகர் டாக்டர் சரண்யா தேவி, சமூக பணியாளர் கே முரளிகிருஷ்ணன், உளவியலாளர் எம் தௌஃபிக், CSW Fazil Rahman, Samyuktha creations இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
வணக்கம், நான் சம்யுக்தா, founder and CEO of Samyuktha Creations. நான் வந்து இன்னைக்கு District Tobacco Control Cell and நம்ம கவர்மெண்ட்டோட சேர்ந்து வேர்ல்ட் நோ டொபாக்கோ டேக்கு அகெயின்ஸ்ட் டொபாக்கோக்கு சிக்னேச்சர் கேம்பெயின் அண்ட் ரேலி கண்டினியூஸாக அதுக்கப்புறம் நடத்தியிருக்கோம். 250 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கலந்துருக்காங்க ரேலியில். அண்ட் சிக்னேச்சர் கேம்பெயின் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு பிளட்ஜ் எடுத்துகிட்டு கலெக்டர் வந்து துவங்கி வச்சார். And we had a special guests also. Samyuktha கிரியேஷன்ஸில் இதுக்கு முன்னாடி சர்வீசஸ் பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள். And we are a production unit. நாங்கள் வந்து இப்போது சர்வீசஸ்க்குள்ளே நாங்கள் என்ட்ரு ஆகிட்ருக்கோம். இது கலெக்ட்ரேட்டில் ஸ்டார்ட் ஆகி டிடிசிசியில் வந்து முடிஞ்சிருக்கும்.
பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தினுடைய WHO உடைய தீம் என்னன்னு கேட்டிங்கன்னா, புகையிலை தயாரிப்பு நிறுவனங்களின் தாக்கத்திலிருந்து குழந்தைகளை பாதுகாப்போம். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டைரெக்டாகவும் இன்டைரக்டாகவும் குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த புகையிலையாக பாதிக்கப்படுறாங்க. அதிலும் செகண்ட் ஹேண்ட் ஸ்மோக்கிங் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம ஒரு நபர் புகைப்பிடிக்கும் பொழுது பக்கத்தில் இருக்கக்கூடிய நபருக்கும் அந்த பாதிப்பு ஏற்படக்கூடியது இன்றைக்கி நிறைய நடந்துட்டு இருக்கு. நம்ம பஸ் ஸ்டாண்ட் அந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. அதனால் இன்றைக்கி குழந்தைகளை பாதுகாக்கணும் இந்த புகையிலையிலிருந்து அப்படிங்கிறது தான் உலக சுகாதார நிறுவனத்தினுடைய ஒரு தீமாக இந்த வருஷம் இது பண்ணியிருக்காங்க.